ம். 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 எவ்வளவு காலத்துக்கு தான் என் பொண்ணு கஷ்டப்படுமோ? உனக்கு கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல வரனை பார்க்கணும்.
என்ன நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி.
உன் வேதனைய வெளிக்காட்டாம எங்களுக்காக நீ உழைக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. தெய்வமே, எங்க ஊருக்கு ஒரு ரட்சகனை அனுப்பி வைக்கணும். அப்பதான் இந்த ஊருக்கும் என் பொண்ணுக்கும் நல்லது நடக்கும். ஸ்ரீதேவி, ஏமா அவ்வளவு நேரம்?
பாட்டிமா, அது வந்து நான்
குளிக்க போனா குளிச்சமா வந்தமான்னு இருக்கணும். சாமிக்கு விளக்கு ஏத்தணும்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? சரி சரி, உள்ள போ.
ம்.
ஒன்னு ரெண்டு தா தி. ம் ம். ஆஹா, அப்படி இல்ல, தாளம் தவறிடுச்சு, நான் வாசிக்கிறத கவனி.
தா தி கிருதகிருதோம் தி கிருதகிருதோம் கிருதகிருதோம் குதத்தி தருக தத்தி தருக தத்தி தருக தா தி கிருதகிருதோம் தி கிருதகிருதோம் கிருதகிருதோம் குதத்தி தருக தத்தி தருக தத்தி தருக தா தி கிருதகிருதோம் தி கிருதகிருதோம் கிருதகிருதோம் குதத்தி தருக தத்தி தருக தா.
ஒன்னும் கவலைப்படாத, அப்பா உனக்கு எல்லாம் கத்து கொடுக்கறேன், சரியா?
காவிய காதல் கவிதையில் சொன்னாய் அடடா சிலையானே. கண் பேசும் உன் பார்வையில் நாளும் நானே காதல் பயிர் வளர்த்தேன் அன்பே. வரைமுறையில் சுகமினி நாளுமே. காவிய காதல் கவிதையில் சொன்னாய் அடடா சிலையானே. கண் பேசும் உன் பார்வையில் நாளும் நானே காதல் பயிர் வளர்த்தேன் அன்பே. வரைமுறையில் சுகமினி நாளுமே. என் தேகம் எங்கும் நீ ஆள வேண்டும், உன் கேசம் நானும் முகர்ந்திட வேண்டும். என் தேகம் எங்கும் நீ ஆள வேண்டும், உன் கேசம் நானும் முகர்ந்திட வேண்டும். தேடலில் இதுதான் புது சுகங்கள், ஆனந்த தாண்டவம் தான் தொடரும். தேடலில் இதுதான் புது சுகங்கள், ஆனந்த தாண்டவம் தான் தொடரும். காவிய காதல் கவிதையில் சொன்னாய் அடடா சிலையானே. கண் பேசும் உன் பார்வையில் நாளும் நானே காதல் பயிர் வளர்த்தேன் அன்பே. வரைமுறையில் சுகமினி நாளுமே. ஈரேழு ஜென்மங்கள் இனியும் வேண்டும், உயிரில் கலந்தே வாழ்ந்திடவே.
முத்தங்கள் எல்லாம் சந்தங்கள் பாடிட இன்பங்களில் இணைந்தே பாய்ந்திடவா. காவிய காதல் கவிதையில் சொன்னாய் அடடா சிலையானே. கண் பேசும் முன் பார்வையில் நாளும் நானே காதல் பயிர் வளர்த்தேன் அன்பே. வரைமுறையில சுகமினி நாளுமே.